வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஆறு நடுக்கு பதிமூணு இன்ட்டு நாற்பத்தி எட்டு நடுக்கு பதிமூணு வகுத்தல் பன்னிரெண்டு அடுக்கு பதிமூணின் மதிப்பு காண்க. செவன்த் நியூ புக்ல கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல பாருங்க, பவர் எல்லாமே பதிமூணு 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 இருக்கிறதால முதல்ல போட் மாஸ் விதி பிரகாரம் இந்த நாற்பத்தி எட்டையும் பன்னெண்டையும் வகுத்துறேன். அப்படி வகுத்தா ஓர் பன்னெண்டு பன்னெண்டு நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டுன்னு வந்துடும். இந்த நாலு டைரக்டா இந்த ஆறா கூட பெருக்கிங்க. ஆறு நாங் இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு நடுக்கு பதிமூணு தான் ஆன்சர். பாருங்க, ஆப்ஷன் ஏ. இதே மாதிரி கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இப்போ நம்ம எதை நோக்கி போறோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Group 4 எக்ஸாம்லையும் இந்த மாதிரி ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. இது எயித்து புக்கில் இருக்குதுங்க. இதை ஈஸியாக கொஷின் பார்த்த ஒரு டூ செகண்ட்ல ஆன்சர் வந்துடும். இதுக்கு தேவை அடுக்கு குறியீடு விதிகள் தேவை. அந்த அடுக்கு குறியீடு விதிகள்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் விதி பார்த்தாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல வகுத்தல் விதி நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அடுக்கு விதின்னு இருக்குது. ஒரு மூணு அல்லது நாலு விதிகள் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா இதை அசால்ட்டா போட்டுருவீங்க. அதனால இன்னைக்கு கிளாஸை மறக்காம பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வகுத்தல் விதி பார்க்க போறோம். சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா TNPSCல கூட ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க பாருங்க. பத் ரெண்டு அடுக்கு பத்தில் பாதி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தொன்னு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. இது செவன்த் நியூ புக்லேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ இன்னைக்கான கிளாஸுக்கான Online Test கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்னே கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் மஸ்ட்டுங்க. அப்போதான் கொஷின் வந்து ஓ இப்படி கேட்குறாங்க, ஓகே இப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ரைட். இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம முக்கியமாக Level -1 கிளாஸில் முப்பத்தி மூணாவது கிளாஸ் வெற்றி தானையா வந்துட்டோம். சரிங்களா? முந்நூற்றி பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. இருபத்தி மூணின் அடுக்கு ஐந்து வகுத்தல் இருபத்தி மூணின் அடுக்கு ரெண்டு சுருக்குக அப்படின்னு செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் இது கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கேட்குற விதத்தை பார்த்தா. இருந்தாலும் இதோட அட்வான்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கணக்கெல்லாம் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ நேற்றைய கிளாஸில் வந்து பெருக்கல் விதி பார்த்தோம். ஓகேவா? இன்னைக்கு வகுத்தல் விதி பார்க்க போகிறோம். உங்களுக்கு பெருக்கல் விதி வகுத்தல் விதிலாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தேவையில்லை, குழப்பிக்க வேண்டாம். இப்போ நீங்களே பாருங்களேன். இருபத்தி மூணின் அடுக்கு அஞ்சு, இங்கே பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். பெருக்கல் இருபத்தி மூணு அடுக்கு ரெண்டு இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இதான் நம்ம நேற்று கிளாஸ்ல பார்த்தோம். அடிமானம் சமமா இருந்து பிட்வீன்ல பெருக்கல்ல இருந்தா அடிமானம் சமமா இருந்து பெருக்கல்ல இருந்தா மேலகத்தை கூட்டிங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? இது நேற்று கிளாஸ்ல. அப்போ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்துன்னு நம்ம போட்டோம். சரிங்களா? இருபத்தி மூணு அடுக்கு பத்து. ஓகே, இது நல்லா தெளிவா புரிஞ்சிடுச்சு. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பங்க பார்க்க போறோம் அப்படின்னா, இருங்க இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அழிச்சிட்டு உங்களுக்கு புரியறதுக்காக இந்த இடத்துல இங்க பாருங்களேன், பெருக்கல் இருந்த இடத்துல வகுத்தலை போட்டுட்டாங்க. இப்போ இதே மாதிரி தான் அடிமானம் என்னவோ சமமா தான் இருக்கு, இருபத்தி மூணு இருபத்தி மூணு. ஆனா பிட்வீன்ல வகுத்தல் வந்தா அது வகுத்தல் விதி. ஓகேவா? புரியுதா? ரைட். அப்ப அடிமானம் சமமா இருந்து பிட்வீன்ல வகுத்தல் வந்தா, பெருக்கல் வந்தா கூட்டினீங்களா? அப்போ வகுத்தல் வந்தா இங்க ஒரு கோடு கூட இருக்குது பாருங்க, இதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ வகுத்தல் வந்தா அப்படியே இந்த ரெண்டு நம்பர் பவர்ல இருக்கிற ரெண்டு நம்பரை கழிச்சுக்கணும். அவ்வளவுதாங்க, முடிஞ்சிடுச்சு. அப்ப ரெ அஞ்சுல ரெண்டு போனா மூணு. அப்ப இருபத்தி இருபத்தி மூணு அடுக்கு மூணு தான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. அவ்வளவுதான். ஆடாடாடா சூப்பர்பா, ஈஸியா இருக்குது இல்லையா? கரெக்ட். அடுத்த கணக்கு போகலாம். நான் முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, டிஸ்லைக் பண்ணிடலாம். பதினொன்று அடுக்கு ஆறு வகுத்தல் பதினொன்று அடுக்கு மூணு சுருக்குக. செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா பார்த்துங்கோ, பதினொன்று இதை எப்படி எழுதலாம்னா இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு எழுதுறேன். இங்க பாருங்க, பதினொன்று அடுக்கு ஆறு வகுத்தல் பதினொன்று அடுக்கு மூணு இப்படியும் எழுதலாம். சரிங்களா? ஸோ வகுத்தல் சிம்பிள் போட்டாலும் சரி, இந்த மாதிரி பின்னத்தில் எழுதினாலும் சரி, இதுக்கான மீனிங் வகுத்தல் தான். ஓகேவா? ரைட். இப்போ வகுத்தல்ல கொடுத்துட்டான். ஓகேவா? அடிமானம் பாருங்க, பதினொன்னு பதினொன்னு சமமா இருக்கு. அடிமானம் சமமா இருந்து பிட்வீன்ல வகுத்தல்ல இருந்தா மேல இருக்கிற ரெண்டு நம்பரை கழிச்சிக்கோங்கோ. அப்ப ஆறுல மூணு போச்சுன்னா மூணு தான். அப்ப பதினொன்னு அடுக்கு மூணு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? தெளிவா புரியுதா? ரைட். அடுத்தது பாருங்க, இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் அஞ்சின் அடுக்கு மூணு வகுத்தல் மைனஸ் அஞ்சின் அடுக்கு ரெண்டு சுருக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுலயும் பாருங்களேன், அடிமானம் சமமா இருக்குது அஞ்சு அஞ்சுன்னு, ஆனா மைனஸ் அஞ்சுன்னு இருக்கு. ஸோ அடிமானம் சமமா இருந்துட்டா அது பிளஸ் அஞ்சோ மைனஸ் அஞ்சோ சேமா இருந்துட்டா அது அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஸோ அப்போ மைனஸ் அஞ்சு ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? அப்புறம் பிட்வீன்ல வகுத்தல் இருக்கு. வகுத்தல் இருந்தா பவர்ல இருக்கிறத அப்படியே கழிச்சுக்குங்க. அப்போ மூணுல ரெண்டு போனா எவ்வளவு வரும்? ஒன்றுன்னு வரும். கரெக்டா? இருங்க, மூணுல ரெண்டு போனா ஒன்று தான் வரும். எஸ் எஸ். அப்போ அஞ்சுன்னு அடுக்கு ஒன்று. இப்போ இங்கே வந்து பவரில் எப்பவுமே ஒன்றுலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே எழுதிக்கலாம். அப்போ மைனஸ் அஞ்சு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எப்பவுமே இப்போ ஒரு எண்ணை நான் இந்த மைனஸ் அஞ்சு எழுதுறேன்னு வச்சுங்க, எப்பவுமே இதுக்கு கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், எப்பவுமே பவர்ல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரியா? இது ஒரு ரூல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதனால மேலே வந்து ஒன்றோ கீழே ஒன்று வந்துட்டோ அதை நம்ம எழுத தேவைய தேவையில்லை. சரியா? ரைட், இதை அழிச்சிடுறேன். அடுத்த கணக்கு போயிடலாம். சரிங்களா? ஸோ தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்களேன், ஏழு நடுக்கு மூணு வகுத்தல் ஏழு நடுக்கு மூணு சுருக்குக. இப்போ அங்க பாருங்க, அடிமானமும் சமமா இருக்கு, அதே மாதிரி பவர்ல இருக்கத்தும் சமமா இருக்கு. ஸோ இப்போ எதை சார் முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் அடிமானம் சமமாக இருந்துட்டாவே போதும், மேலே நீங்கள் எதுனா இருக்கட்டும் கழிக்க வேண்டியது தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரூலு வ வகுத்தல் விதியில் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல வந்து அடிமானம் சமமாக இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ உங்கள் ஃபார்முலா டைப்பில் எதுன்னா ஏ பவர் எம் வகுத்தல் ஏ பவர் என், இல்லை இப்படி எழுதலாம், ஏ பவர் எம் வகுத்தல் ஏ பவர் என், எல்லாம் மீனிங் ஒன்று தான். சரிங்களா? பின்னத்தில் போட்டாலும் வகுத்தல் சிம்பிள் போட்டாலும் மீனிங் ஒன்று தான். ஸோ இதில் முதல்ல இங்கே அடிமானம் ஏ ஏன்னு சமமாக இருந்துட்டாவே போதும், பவர் எதை எந்த எண் இருந்தாலும் அதை அப்படியே கழிச்சுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் இருங்க, இதுக்கு மட்டும் அழிச்சிடுறேன், டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அழிச்சிட்டேன். இங்கே பாருங்க, அப்போ இங்கே பவரும் சேமாக இருக்குது, அடிமானமும் சமமாக இருக்குது. அப்போ அடிமானம் சமமாக இருந்துட்டா போதும், மேலே அப்படியே கழிச்சுக்க வேண்டியது தான். அப்போ ஏ இங்கே பாருங்க, முதல்ல ஏழு அப்படியே வச்சுங்க, மூணுல மூணு போனால் ஜீரோ, கரெக்டாக அந்த ஜீரோ போட்டுங்க. நேற்று கிளாஸில் பார்த்தோம், எனி திங் எந்த எண்ணு இல்லை எழுத்துக்கு தலை மேலே ஜீரோ இருந்தால் ஒன்றுங்க அப்படின்னா ஆன்சர் ஒன்று தான். புரியுதா? இங்கே ஏழு இருக்குது, பாது கேர்ஃபுல்லாக போடுங்க. ஓகேங்களா? பவரில் ஜீரோ வந்துட்டா ஒன்று தான். ஓகேங்களா? பாருங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கணக்கு தான். ஸோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தணும் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது இங்கே பாருங்க, பதினஞ்சு அடுக்கு நாலு வகுத்தல் பதினஞ்சு சுருக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இங்கே பாருங்க, பதினஞ்சு காமனாக இருக்குது, அதை எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பவரில் நாலு இருக்குது, இங்கே எதுவுமே இல்லைன்னா அங்கே ஒன்று இருக்குது. இப்போ அதுக்கு தான் நான் சொன்னேன். சரிங்களா? பவர் அப்படியே கழிச்சுக்கலாமா? நாலில் ஒன்றுக்கு என்ன கழிச்சா மூணுன்னு வரும். அப்போ பதினஞ்சு அடுக்கு மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப எளிமையான கேள்வி, உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இது ட்விஸ்டடான கேள்வி, நிறைய பேர் இதை தப்பாக தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டின் அடுக்கு பத்தில் பாதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு TNPSCல ஆல்ரெடி கேட்டாச்சு, செவன்த் புக்லையும் இருக்குது. அப்போ ரெண்டின் அடுக்கு பத்தில் பாதி, இது பத்து தான் கிடையாது, எந்த எண் ஒன்னாலும் பவரில் கொடுத்துட்டே பாதினா பா அப்படின்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு இந்த கணக்கு விட்டுருங்க, உங்களை பொதுவாக கேட்குறேங்க, எப்படி எழுதலாம் அதை பாருங்களா, இப்படி எடுத்துப்போம். பத்தில் பாதி எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பத்தில் பாதி அஞ்சு. இதெல்லாம் ஒரு கேள்வியா? சரி, ஆறில் பாதி என்னப்பா? ஆறில் பாதி மூணு, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? பத்தில் பாதி அஞ்சுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதை அப்படியே நம்ம பாதியாக மாற்றிக்கிறோம். அதை தெளிவாக கணக்கு வழியாக சொல்லணும்னா பத்தில் பாதி எவ்வளோன்னா பத்தை ரெண்டால் வகுத்துடணும். அதான் மீனிங். கரெக்டு தானே? புரியுதா? ஜஸ்ட்டு இப்போ இருபத்தி நாலில் பாதி எவ்வளோன்னா பன்னெண்டுன்னு சொல்கிறோம். ஆனால் அது நம்ம மனசுலேயே சொல்லிடுறோம் பாதின்னா அப்படியே பாதி நம்பராக மாற்றிடணும்னு. அதை கணக்கு வடிவத்தில் சொல்லணும்னா கீழே ரெண்டு போடணும். அதானே மீனிங். அப்போ பத்தில் பாதினா இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சு. அப்போது ஒரு எண்ணை நம்ம பாதியாக மாற்றோம்னா ரெண்டை வகுக்கணும். கரெக்டாக புரியுதா சொல்கிறது? சரிப்பா. அப்போ இந்த இடத்துல பாருங்க, இதை அழிச்சு விட்டுறேன், மேலே வருவோம். இப்போ என்ன சொல்லியிருக்கோம்? ரெண்டு அடுக்கு பத்தில் பாதின்னு சொல்கிறான். அப்போ இதில் பாதின்னா நீங்கள் கீழே ரெண்டுன்னு வச்சுக்கிட்டா போதும் இல்லை? புரியுதா? ரைட். இப்போ இதை இந்த வடிவம் பாருங்க எப்படி இருக்குது. ரெண்டு அடுக்கு பத்து வகுத்தல் ரெண்டின் அடுக்கு ஒன்று. அப்போ இது எப்படி எழுதலாம்? இப்படி எழுதலாம், ரெண்டின் அடுக்கு பத்து வகுத்தல் ரெண்டின் அடுக்கு ஒன்று. ஆ ஆடாடா, கரெக்டா? புரியுதா? எஸ். அப்போ இது வகுத்தல் விதியா மாறிடுச்சா? ஆமா. அப்போ அடிமானம் சமமா இருக்குதா? இருக்குது. வகுத்தல் இருக்குதா? இருக்குது. அப்ப என்ன பண்ணோம்? பவரை கழிச்சுக்கணும். பத்துல ஒன்றை கழிச்சா ஒன்பது, அவ்வளோதான். ஆடா கடவுளே, இது தெரியாம எக்ஸாம்ல தப்பு பண்ணிட்டேனே. நான் பாதி ஏன் பத்துல பாதி அஞ்சு, ரெண்டு அடுக்கு அஞ்சுன்னு சொல்லிட்டேன். அடடடா, என்னடா முட்டாள்தனமா கேட்டிருக்காங்கன்னு நினைச்சேன், நம்மள முட்டாள் ஆகி விட்டாங்களேப்பா. சே சே சே, இதுக்கப்புறம் கேளுங்க பார்த்துக்கிறேன். அடுத்தது முன்னூத்தி பதினெட்டாவது கேள்விக்கு வந்துருவோம். எழுபத்தி ரெண்டின் அடுக்கு அஞ்சு வகுத்தல் ஒன்பது அடுக்கு அஞ்சு இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நேற்று கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன், பெருக்கல் விதியில வந்து பார்த்தா ரெண்டு விதமாக கேட்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி வகுத்தல் விதியிலும் ரெண்டு விதமாக கேட்பாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி கணக்கு எல்லாமே அடிமான சமமாக இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கணக்கு எடுங்களேன், இங்கேயும் பதினஞ்சு இங்கேயும் பதினஞ்சு அடிமான சமமாக இருந்தது, வகுத்தல் பிட்வீனில் இருக்குது, மேலே கழிச்சுக்கணும். கரெக்டா? ஆனால் இந்த கணக்கு பாருங்க, நேற்று கிளாஸ் மாதிரி தான். இப்போ எழுபத்தி ரெண்டின் அடுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டா வகுத்தல் இருக்கு, ஒம்பது அடுக்கு அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இங்கே வகுத்தல் இருக்குது, ஆனால் அடிமானம் சமமாக இல்லை, அதுக்கு பதிலாக பவர் சமமாக இருக்குது. சூப்பர். இந்த மாதிரி பவர் சமமாக இருந்துடுச்சுன்னா புரியுதா? வகுத்தல் இருக்குது, அடிமானம் சமமா இல்லை, ஆனா பவர் மட்டும் சமமா இருந்தா கீழே இருக்குது பாருங்க இந்த அடிமானம், இந்த எழுபத்தி ரெண்டு ஒன்பது, அது அப்படியே என்ன சிம்பிள் இருக்குது, வகுத்தல் இருக்கா, வகுத்துருங்க, அவ்வளவுதான். இப்போ நேற்று கிளாஸ்ல பெருக்கல் இருந்தா பெருக்கு சொன்னேன், கரெக்டா? அதே மாதிரி தான் இதில் வகுத்தல் இருந்தா வகுத்துக்கு வந்துதான். அப்போ எழுபத்தி ரெண்டை ஒன்பதால் வகுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. இதுல மும்மூணு ஒன்பது ஈர் மூணு ஆறு, மீதி ஒன்று இருக்குது போட்டுக்கிறேன்.
ஆறு மூ என்னது நாலு மூணு பன்னெண்டு, எஸ் எஸ் நாலு மூணு பன்னெண்டு. அடுத்தது ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. கரெக்டாக? அப்போ இந்த எட்டு போட்டுக்கிறேன். கூடவே பவர் என்ன இருக்குது? அஞ்சு. அதை அப்படி எழுதிக்குங்க. சரிங்களா? அப்போ எட்டின் அடுக்கு அஞ்சு தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ தான். சரிங்களா? புரியுதா? Super super. அடடா. ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல கன்ஃபியூஷனாக இருக்குதோ அது அப்படியே இது மாதிரி எழுதி வச்சுங்க, என்னது குறிப்பு மாதிரி எழுதி வச்சுங்க. அப்போ தான் ஞாபகம் வரும், இல்லைன்னா குழப்பம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நீட்டாக பாருங்கன்னா முந்நூறு கொஸ்டின் மேலே போயின்னுக்குறோம், அது எவ்வளோ முடியும்னே தெரில லெவல் ஒன்று. ஸோ எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கூடாது. எந்த இடத்துல உங்களுக்கு டவுட் இருக்கோ அங்கே குறிப்பு எழுதி வச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி சாரி ஆறு அடுக்கு பதிமூணு பெருக்கல் நாற்பத்தி எட்டின் அடுக்கு பதிமூணு வகுத்தல் பன்னிரெண்டின் அடுக்கு பதிமூணு இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. இதில் பாருங்க, பெருக்கல் விதியும் இருக்குது, வகுத்தல் விதியும் இருக்கு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இதுக்கு இதுக்கு அப்படியே படிப்படியாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கொஸ்டினை நோக்கி போவோங்க. சரிங்களா? அது பாருங்க, இந்த கொஸ்டின் தான் நம்ம டார்கெட். இதை வந்து பார்த்த உடனே ஆன்சர் பண்ணணும். அதுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், வகுத்தல் விதி, பெருக்கல் விதி, அடுக்கு விதி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விதி இருக்குது, நம்ம டக்குன்னு ஞாபகம் வரல. சரி ஓகே, அதையும் பார்ப்போம். அதெல்லாம் பார்த்துட்டா இங்கே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இப்போ அங்கே பாருங்க, இது கொஞ்சம் சேர்த்து தான் கேட்டிருக்காங்க. நம்ம மொதல் கிளாஸே போர்ட் மாஸ் விதி நடத்தணும், ஞாபகம் இருக்குதா? போர்ட் மாஸ் விதியில் என்ன சொல்லும், எங்கன்னா பார் இருந்தால் முதல்ல பாரை ஆன்சர் பண்ணும். நம்ம கிளாஸ் ரெகுலராக கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், ஏன்னா மொதல் கிளாஸ் நம்ம இதான் நடத்தணும். அதுக்கு அடுத்ததா பாருக்கு அடுத்ததா பிராக்கெட் இருந்தால் பிராக்கெட்டை தான் முதல்ல சால்வ் பண்ணும். அதுக்கு அடுத்தது வகுத்தலை முதல்ல சால்வ் பண்ணும். அதுக்கு அடுத்ததா அதுக்கு அடுத்தது பெருக்கலை தான் சால்வ் பண்ணும். அதுக்கு அடுத்தது கூட்டிக்கிட்டோம் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டோம் கூட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஸோ இவ்வளோதான். சரிங்களா? அப்போ இங்கே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கலும் இருக்குது வகுத்தலும் இருக்குது அப்படின்னா எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னா வகுத்தலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். முதல்ல வகுத்தணும், அதுக்கப்புறம் தான் பெருக்கணும். அதை தான் அந்த போட் மாஸ் பயப்புள்ள சொல்லி வச்சுக்குது. சரி ஓகே, அப்போது முதல்ல வகுத்துருவோம். முக்கியமாக இருங்க, நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இங்கே பெருக்கல் இருக்குது, இங்கே வகுத்தல் இருக்குது, ஆனால் அடிமானம் சமமாக இல்லை. அதுக்கு மாற்றா பவர் பாருங்க, பதிமூணு பதிமூணு பதிமூணு, அடுக்கில் இருக்கிற நம்பர் சமமாக இருக்கு. அப்போ அடுக்கில் இருக்கிற நம்பர் சமமாக இருந்தால் இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும். அதாவது நாற்பத்தி எட்டின் அடுக்கு பதிமூணு வகுத்தல் பன்னிரெண்டு அடுக்கு பதிமூணு, இதை எடுத்துக்கலாமா? ரைட். இதில் முதல்ல இந்த வகுக்கணும் இல்லையா போர்ட் மாஸ் விதி பிரகாரம், அதனால அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ பவர் சமமாக இருக்கு, ஆனால் அடிமானம் சமமாக இல்லை. அப்போ நான் என்ன பண்ண சொன்னேன், இப்போ தான் சொன்னேன், வகுத்தல் கொடுத்துருக்கேன்னா அப்போ நாற்பத்தெட்டில் பன்னெண்டை வகுத்துருங்க. அப்போ நாற்பத்தெட்டில் பன்னெண்டுனா ஓர் பன்னெண்டு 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 இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலும் நாற்பத்தெட்டு, ஃபோர் டைம்ஸ் நாலு முறை வரும். அப்போது நாலின் அடுக்கு பதிமூணுன்னு ஆன்சர் வருமா? புரியுதா? ரைட். இப்போ ஆல்ரெடி இங்கே என்ன நம்பர் இருக்குது, ஆறு அடுக்கு பதிமூணு இருக்குன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு புரியறதுக்காக எதுனா ஆறு அடுக்கு பதிமூணு இன்ட்டு நாலு அடுக்கு பதிமூணு. கரெக்டாப்பா? கரெக்ட். இப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் சமமாக இருக்குது, ஆனால் அடிமானம் சமமாக இல்லை. ஆனால் இது பெருக்கல் இருக்குது. அப்போ அப்படியே பெருக்குங்க. ஆறு நாள் இருபத்தி நாலு அடுக்கு பதிமூணு, அவ்வளோதான். அப்போது இருபத்தி நாலு அடுக்கு பதிமூணு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த மாதிரி கணக்கு தான் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இந்த இது இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் TNPSCல கேட்பாங்க. சரிங்களா? புரியுதா? ரைட். ஆல்ரெடி வந்து ரெண்டு எண் அடுக்கு பத்தில் பாதி என்னன்னு கூட கேட்டாங்க. இங்கே பாருங்க, எயித்து புக்கில் கொடுத்து வச்சிருக்கான். என்னப்பா எயித்து புக் எடுத்துருக்கேன்னா இதே மாடல் இருக்கிறதால அந்த சம் எடுத்துருக்கேன். சரிங்களா? நம்ம இன்னும் எயித்து புக் போல் செவன்த் புக்கில் தான் இருக்கோம். அதே மாடல் இருக்கிறதால எடுத்து வந்திருக்கேன். மதிப்பை காண்க. ரெண்டின் அடுக்கு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஏழு வகுத்தல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு அப்படின்னு கொடுத்துட்டான். இப்போ இப்போ வந்து பவர் சேமா இருக்குது, ஓகே. ஆனா நல்லா கவனிங்க, இந்த கொஸ்டின்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா போர்ட் மாஸ் விதி. என்னன்னா போர்ட் மாஸ் விதி பிரகாரம் முதல் பார் இருக்கிறத பார்க்கணும். இங்க பார் இல்லை. அடுத்ததா பிராக்கெட் தான் சுருக்கணும். அப்போ பிராக்கெட் இருக்குது, அதை முதல்ல சுருக்கிறேன். சரிங்களா? அப்போ பிராக்கெட்ல இருக்கிற நம்பரை மட்டும் எழுதுறேன். ரெண்டு அடுக்கு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு அடுக்கு ஏழு. இப்போ நல்லா கவனிங்க, அடிமானம் சமமா இருக்குது, பெருக்கல் இருக்குது. அடிமானம் சமமா இருந்து பெருக்கல்ல இருந்தா மேல இருக்கிறது பவர்ல இருக்கிறது கூட்டிக்கணும். அப்போ மைனஸ் அஞ்சையும் பிளஸ் ஏழையும் கூட்டுங்க. பிளஸ் ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். கரெக்டா? புரியுதா? ரைட். இங்க வந்து பார்த்தா இப்போ வகுத்தல் இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல வகுத்தல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? இப்போ அடிமானம் சமமா இருக்கு, வகுத்தல்ல இருக்குது. ஓகேவா? அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கூட்டி சாரி கழிச்சுக்கணும், பவரை கழிச்சுக்கணும். ஓகேவா? அப்ப இங்க பாருங்க, நான் பவரை போறேன் பாருங்க, ரெண்டு கழிக்கணும், அதனால மைனஸ் சிம்பிள் போட்டேன். ஆல்ரெடி அங்க மைனஸ் ரெண்டு இருக்குது. இது கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா சில தப்பா போட்டுருவாங்க, அதுக்காக தான் சொல்றேன். ஆல்ரெடி மைனஸ் ரெண்டு இருக்குது, நம்ம இது ரெண்டு நம்பரையும் கழிக்கணும், அதுக்கு நான் மைனஸ் சிம்பிள் போட்டிருக்கேன். ஓகேவா? அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், அப்போ ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நாலு, அப்போ ரெண்டின் அடுக்கு நாலு தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. இப்போ ஆப்ஷன்ல பார்த்தா அவங்க இது என்ன பண்ணியிருக்காங்க, விரிவா எழுதியிருக்காங்க. அதாவது ரெண்டு அடுக்கு நாலுன்னு எழுதல. அப்போ இது எப்படி எழுதலாம்? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, அவ்வளோதான், பதினாறு ஆன்சர். Wow, super. புரியுதா? நான் இவ்வளோ ஸ்டெப்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு புரியறதுக்காக தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பெரிய ஸ்டெப்பெல்லாம் எழுதாதீங்க, சரிங்களா? புரியுதா? தயவு செஞ்சு புரியுதுன்னா கொஞ்சம் கமான் தட்டி விடுங்க. புரியுதா இல்லையானே தெரிஞ்சுக்க முடியல. சரி, ஓகே. அடுத்தது முந்நூற்றி இருபத்தி ஓராவது கொஸ்டின் வந்துட்டோம். இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், பத்தின் அடுக்கு எட்டு வகுத்தல் பத்தின் அடுக்கு ஆறு. நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தாலும் இதுக்கு மீனிங் வகுத்தல் தான். இது எப்படி எழுதலாம்? பத்தின் அடுக்கு எட்டு வகுத்தல் பத்தின் அடுக்கு ஆறு அப்படின்னு எழுதலாம். கரெக்டா? அடிமானம் என்னவோ சமமாக இருக்கு, பிட்வீனில் வகுத்தல் இருக்கு. அப்போ மேலகத்தை கழிச்சுக்குங்க. எட்டில் ஆறை கழிச்சா எம்புட்டு சார் வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டுன்னு வரும். அப்போ பத்தின் அடுக்கு ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். முடிச்சிட்டேன் கிளாஸை. டாடா கடகடன்னு முடிச்சிடுறேன். பட் எல்லாத்தையும் போட்டு ஒரே கிளாஸில் சொல்லவே முடியாது. பெருக்கல் விதி, வகுத்தல் விதி, அதுக்கப்புறம் அடுக்கு விதிகள் எல்லாத்தையும் போட்டு சொன்னோன்னா கன்ஃபியூஷன் தான் வரும். நம்ம ஒரு கிளாஸ் வீணாக கூட போட்டோன்றதுக்காக சொல்கிறோன்னா வீணாலாம் போகாது. ஸோ சுத்தமாக கணக்கே வராதவங்களும் இந்த மாதிரி கணக்குகள் எனக்கு தெரிஞ்சு வேகமாக போட்டுடலாம். அதைத்தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் கேட்டிருந்தேன். அஞ்சு கிளாஸுக்கு அப்புறம் நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி சம் எங்கே பார்த்தாலும் டக்கு டக்குன்னு போடுவீங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.